வணக்கம் மகளே, இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்துட்டு உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணும், அங்கே நாலு பேர் டீம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, இங்கே மூணு பேர் டீம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்கடா. அதுலேயும் பாதி பேர் கமெண்ட்டில் போய் ரயானுக்கு ஃபயர் விட்டுட்டுலாம் தெரியுறாங்க. ஸோ அந்த ப்ரோமோவில் என்ன இருக்குது, என்ன நடந்துச்சு இப்போ காலையில் லைவ்ல அப்படின்னு டிகோட் பண்ணி சொல்கிறேன். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ப்ரோமோ கிளிப்பு அப்படிங்கும்போது கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த பிரச்சனையில் ரயானுக்கு ஃபயர் விடுறவங்கள்ட்டலாம் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் லைவ்லாம் பார்ப்பீங்களா? தயவு செஞ்சு லைவ் எதுவும் பார்ப்பீங்களா? எனக்கு அதுதான் பெரிய சந்தேகமாக இருக்குது. நான்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தேன்னா அண்ணன் ரயானில் என்னை விட்டுறல ஓடிடல பிக் பாஸ், தயவு செஞ்சு கதை திறந்து கொடுக்க பிக் பாஸ், நான் ஏதாவது கண்ணுக்கான நேரத்துக்கு ஓடி போயிரு பிக் பாஸ் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறான் பேசுகிறான் பேசிக்கிட்டே இருக்காங்க ஐயா. அவன் பண்ணுனா அது தப்பு கிடையாது, அடுத்தவங்க அதை பண்ணிட்டா ரைட்டு தப்பு, சரிங்களா? அதே மாதிரி இப்போ ரயானோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன அப்படின்னா, இந்த வார வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஒருத்தரை எல்லாரும் கார்னர் பண்ணி அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணணும். அதுதான் ரயானோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை மட்டும்தான் பாயிண்ட். அது இந்த கேமு அந்த கேம்லாம் இல்லை, இந்த வாரம் ஃபுல்லாமே அப்படி தான் இருக்காரு. இன்னொன்று முத்து ஃபோபியா. முத்து எது சொன்னாலும் அதுக்கு அதில் முத்து பேசுறதுல நம்ம தோத்துறக்கூடாதுங்கிற ஒரு இது, சரிங்களா? ஆனால் புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்களேடா, தோத்துக்கிட்டே இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் ரயானோட நிலமை வந்து போயிட்டு இருக்கு அப்படி தான் சொல்லணும். நேற்று நைட்டு ஒரு கன்வர்சேஷனுங்க. இந்த பிரச்சனை நைட்டு முடிஞ்ச பிரச்சனை, அதை திருப்பி இப்போ சொல்கிறாப்புல ஒரு சின்ன விஷயம் கிடச்சிச்சின்னா அதை ஊதி ஊதி பெருசாகிறோம். அது ரயானு தான், அது ரயானு தான், சரிங்களா? அதை நீங்கள் முன்னாடி ராணுவ பிரச்சனையிலே தெரிஞ்சிருக்கும், ராணுவம் வந்து இடிச்சதுலேயே தெரிஞ்சிருக்கும். அதை மறுநாள் காலையில் உட்காந்து பேசி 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 யார் டெவலப் பண்ணதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயத்தையும் உட்காந்து பே அதாவது இவர் ஒரு பக்கம் பவித்ரா ஜெனி சௌந்தர்யாட்ட உட்காந்து பேசிட்டு தான் இருப்பாப்ல, அவங்க வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா அவங்க வேற வேற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவன் பேச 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 இவங்க என்ன பேசுறாங்க இவங்க என்ன பேசுறாங்கன்னா அதுக்கு போய் பதில் கொடுக்க பதில் கொடுக்க அது அப்படியே எவாவுல டைப் போயிட்டே இருக்கு. இந்த இடத்துல பிரச்சனையை பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா ரயானு தான். இந்த பிரச்சனையை நைட்டே வந்து முத்துக்குமரன் ஒரு இடத்துல முடிச்சு வைக்கிறான். பவித்ரா ஜானிலாம் பவித்ரா ஜானிலாம் வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அவங்க வீட்டிலேருந்து வந்து சொல்லிட்டு போனாங்களா அவங்க ஃப்ரெண்டு, அதனால அவங்கள ஏதாவது காட்டணும்னு சொல்லிட்டு பேசி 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 ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. பட் அது அவங்களுக்கு நெகட்டிவாக போயிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. இப்போ அவங்க நைட்டு ரயானை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்குறாங்க என்ன நடந்துச்சு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ரயான் நான் பண்ணது கரெக்டு, நான் பண்ண அவங்க அலைன்ஸ் போட்டால் அது தப்பு, நான் அலைன்ஸ் போட்டால் அது தப்பு கிடையாது, நான் போட்டால் அது ரைட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்வர்சேஷன் பேசுகிறான். அப்போ நான் போட்டது அவங்க போட்ட முத்து பண்ணது அலைன்ஸ் போட்டதா தப்புன்னு சொல்கிறான். அப்போ முத்து வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, டேய் நான் அலைன்ஸ் போட்ட தப்பு தான்டா, அப்போ நீ அலைன்ஸ் போட்ட தப்பு தானே அப்படின்னு கேட்குறான். அப்போ ஆ சரி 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 தப்பு தான் தப்பு தான் அப்படின்னு நான் முடிச்சுட்டு டக்குன்னு இப்படியே யோசிச்சுட்டு மறுபடியும் அப்போ அது அப்போ இது அப்படின்னு இது மாதிரி எல்லா கன்வர்சேஷனுக்கும் முடிஞ்ச பிரச்சனையை திருப்பி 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 ஆரம்பிக்கிறது ரயானு. ஆனால் இங்கே உட்காந்துட்டு சொல்கிறது என்னன்னா, முத்து அவங்களாம் வந்து ஒரு பிரச்சனையை அப்படியே போட்டு டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. என்னடா ஏழை நான்லாம் இருந்தேன்னா காலில் விழுந்துட்டு ஆளை விட்டா சாமி அப்படின்னு ஓடிடுவோம் மக்களே, ஓடிடுவேன் சீரியஸாக. உங்கள் ஓப்பனாக உங்களோட மைண்ட் செட் சொல்லுங்கள். இப்போ கொஞ்ச நாளாக அதாவது லைவ் பார்க்குற ஆடியன்ஸ் சொல்லுங்கள், எபிசோடில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி தான் போடுவாங்க. லைவ்ல பார்க்குறவங்க ரயான் பண்ணுற ஏதாவது சரியாக படுதா உங்களுக்கு? ஒரு விஷயத்தை போட்டு அறுத்து எடுக்கிறான் அவன். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் போட்டுவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன்.